ஒரு ஓடு காலியும் ஒரு காலி பையனும் அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம். அவர்களின் சொல்படி வாழ்வதே சிறப்பாகும். ஒரு தாயின் கதறல். ஒரு நாள் கூத்துக்கு இரவும் பகலும் என்று கடுமையாக உழைத்து அரை வயிறு கால் வயிறு சோத்தை தின்னு புட்டு மகளை குறை இல்லாமல் நான் வளர்த்து ஆளாக்கி விட்ட என் மகள் எவனோ ஒரு காலி பையன் கூப்பிட காதலிக்கிறான் என்று சொல்லி அவன் பின்னாடி ஓடிவிட்டாள். ஓடுகாலி சென்ற பிறகு தான் தெரிகிறது அவன் ஒரு வேலை வெட்டி இல்லாத காலி பையன் என்று. எனது மகள் ஓடுகாலி எடுத்து சென்ற ஐம்பது சவரன் நகையை விற்று கிடைத்த அந்த பணம் காலியாகும் வரை அவனுடன் இருந்தாள். பிறகு உண்ண உணவு கூட இல்லாமல் அவள் சென்ற அதே வேகத்தில் பின்னங்கால் தெறிக்க ஓடி வந்து விட்டாள். வாழாவெட்டி என்கிறார்கள் ஊர்காரர்கள். என்ன செய்வது? கவிஞர் ந. முருகேசன், ஓசூர். கவிதையை பாருங்கள், படியுங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.